வணக்கமுங்க ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு வந்து ஒரு கிஃப்ட் அனுப்பியிருக்காங்க. என்ன பொருள் இது அனுப்பியிருக்காங்கன்னு எனக்கு தெரியல. மாமா சீக்கிரம் பெரியமாமா, சீக்கிரம் இப்படி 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 மாமா.
ஆ இரு இரு.
வணக்கமுங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கீங்களா? நாங்கள் புது வீட்டுக்கு வந்துட்டோம். உங்கள் எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும், நாங்கள் வீடியோஸ் போட்டிருந்தோம். வாட்ஸ்அப்பில் எனக்கு வந்து ஒருத்தர் கான்டாக்ட் பண்ணி உங்களோட அட்ரஸ் சொல்லுங்கள், உங்களுக்கு பயனுள்ள பொருளாக உங்களுக்கு கிஃப்ட் அனுப்புகிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அதே மாதிரி எனக்கு வந்து ஒரு கிஃப்ட் அனுப்பியிருக்காங்க. இதுக்குள்ளே என்ன பொருள் இருக்குது, நான் பயன்படுற மாதிரி என்ன பொருள் இது அனுப்பியிருக்காங்கன்னு எனக்கு தெரியல. பார்த்துருவோமா? வாங்க மாமா, சீக்கிரம் பெரியமாமா.
அதான் நினைச்சேன், ஒரு கிஃப்ட் ஒரு பொருள் வந்துருச்சுனாலே உடனே அதை உடனே பிரிச்சு ஆகணும்னு நீ துள்ளிக்கிட்டு இருப்பிய, அதான் பார்த்தேன்.
ஆமாம்மா, எனக்கு வந்து சர்ப்ரைஸ் ஆகாது. ரெண்டாவது வந்து அது என்ன கிஃப்ட் அனுப்பியிருக்காங்க அதை திறந்து எடுத்து பார்த்துடணும்.
ம். ஷீலாக்கு பயன்படுற பொருள்னு வேற சொல்லிட்டாங்களா, அதனால சர்ப்ரைஸ் ஒத்துக்கல ஷீலாக்கு.
அவங்க வந்து சொன்னபடியே வந்து எனக்கு கிஃப்ட் அனுப்பிட்டாங்க. ஹாஸ்பிட்டலில் இருந்த பார்த்தீங்கன்னா அப்போ வந்து கால் பண்ணிட்டு இருந்திருக்காரு.
முதல்ல இது உழைக்கிறதுக்கு முன்னாடி உங்களோட பேரை சொல்லிடலாம். M Rajesh, Kamaraj Nagar, Omalur, Salem. Rajesh bro gift அனுப்பியிருக்கீங்க. கிஃப்ட்டுக்குள்ளே என்ன இருக்குன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி உங்கள் கிஃப்ட் அனுப்புனவங்களுக்கு ரொம்பவே நன்றி.
நாங்கள் கிஃப்ட்டு
ஷீலாக்கு பயனுள்ள கிஃப்ட் வேறு அனுப்புறேன்னு இருக்கீங்க, என்ன இருக்குன்னு பார்த்துடலாம்.
என்ன இருக்குன்னு எங்களுக்கு தெரில. நீங்கள் சொல்லியிருக்கீங்க பயனுள்ள பொருளை தான் அனுப்புகிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. என்ன இருக்குன்னு தெரியல. நானும் ரொம்ப ஆர்வமாக இருக்கேன்.
ஆமாம், நீ இவ்வளோ ஆர்வமாக இருக்கிறவ வாட்ஸ்அப்பில் நீ அனுப்புனவங்ககிட்டே போய் என்ன கிஃப்ட்டுன்னு சொல்லுங்கன்னு கேட்டிருப்பியே. ஆ, சொல்லலையா?
கேட்டனே, அவங்க சொல்லலையே. சொல்ல மாட்டேன், நான் உங்களுக்கு அனுப்புகிறேன்.
அதான் நான் பார்த்தேன். பார்சல் கைக்குள்ள வந்து உழைக்கிறதுக்கு முன்னாடியே, அனுப்புறதுக்கு முன்னாடியே அது என்ன கிஃப்ட்டுன்னு கேட்டிருப்ப நீ.
நான் கேட்டேன் உங்ககிட்ட என்ன கிஃப்ட் அனுப்பியிருக்கீங்க சொல்லுங்க சொல்லுங்கன்னு. இல்லை சிஸ்டர், நீங்கள் வந்து எனக்கு ஒரு சிஸ்டர் இருந்தால் நான் உங்களுக்கு நீங்கள் பயனுள்ள பொருளாக நான் அனுப்புகிறேன், நீங்களே பார்த்து தெரிஞ்சுக்கங்க, நான் சொல்ல மாட்டேன்னு சொல்லிட்டாங்க.
ம்.
ராஜேஷ் ப்ரோ, சோம்பேறி மாமா, மக்கு மாமா.
தலை மாத்தி ஓப்பன் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன்.
ம் ஐயோ சீக்கிரம் இப்படி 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 மாமா.
இரு இரு, பிச்சுட்டு எல்லாம் பிஞ்சு போச்சுன்னா என்ன செய்வ?
இருக்கு டஸ்ட்லாம் அலர்ஜி ஆகும் அப்படின்னு இருக்காங்க.
சரி, நீ பேசிட்டு இருக்கியா, நான் பாத்துறவா?
நான் பார்க்கணும் என்ன ஒயர் இது?
நீ தான் ஃபர்ஸ்ட் பாப்பியா? ஆ, இதான்ப்பா உனக்கு வந்திருக்க கிஃப்ட்டு.
இதுதான் வந்திருக்கா?
ஆ,
இது என்ன பண்றது மாமா இந்த ஒயரை வச்சு?
அதான் கிஃப்ட்டை ஓப்பன் பண்ண சொல்லியாச்சு, ஓப்பன் பண்ணியாச்சு. இதுதான் கிஃப்ட்டு.
இல்ல இல்ல, இன்னும் ஏதோ தெரியுது, எடு, கருப்பு கலர்ல இருக்கு.
தெரியுதா? கருப்பு கலர்ல இருக்கா? இது கிஃப்ட் இல்லையாப்பா?
இது கிஃப்ட் கிடையாது.
அப்ப இது என்னது?
தெரியலையே என்னன்னு.
இது மீதி பொருள் எடுக்கல.
தண்ணி ஜக்கு மாமா, தண்ணி ஜக்கு.
தண்ணி ஜக்கா? தண்ணி ஜக்குனா அப்புறம் எதுக்கு இந்த ஒயரெல்லாம் கொடுத்துருக்காங்க?
ஆ சரி, தண்ணி ஜக்கு சரி.
ஆ,
இது இதுக்கு சுவிட்சை நம்ம அப்படியே வச்சிருவோமா கேஸ் அடுப்புல? கேஸ் அடுப்பு ஸ்டாண்டு வேணும்.
கேஸ் அடுப்புல வைக்க போறியா?
ஆமா, அதான் ஸ்டாண்டு.
கீழே பிளாஸ்டிக் இருக்கு பாரு. தண்ணி ஜக்குன்றியா? இங்க பாரு, சுவிட்ச் ஒண்ணு இருக்கு பாரு. ஆன் பண்ற ஆஃப் பண்ற சுவிட்ச்.
இப்பதான் மாமா தெரியுது.
ஆ,
ஆன் பண்ணா தண்ணி வரும், ஆஃப் பண்ணா தண்ணி வராது.
ஆன் பண்ணா தண்ணி விழுமா? தண்ணிலாம் இதுல, அப்ப தண்ணிலாம் இது ஓப்பன்லயே தான் இருக்கு.
தண்ணி ஜக்கு,
எப்பவுமே தண்ணி விழதான் செய்யும்.
தண்ணி ஜக்கு.
ஆ
இது என்ன தெரியுமா? இது ஸ்டாண்டு. நம்ம வந்து இப்படி வச்சுக்கணும், ஓகேவா?
ஆ, கீழே விழாம இருக்கும்.
அதான் ஸ்டாண்டு. கீழே விழுகாம, என்ன சில பேர் தட்டி விட்டுறாங்கல்ல, அதனால இது வந்து விழுகாம இருக்கிறதுக்காக தண்ணி ஜக்கு வச்சிருக்காங்க.
ஆ.
அதுவும் நம்ம வந்து ஆன் பண்ணா தண்ணி விழுகும், ஆஃப் பண்ணிட்டா தண்ணி வந்து விழுகாது. ஒரு டம்ளர்ல ஊற்றி நம்ம மடக்கு மடக்கு மடக்குன்னு குடிச்சிக்கலாம்.
இந்த மாதிரி ஒரு ப்ராடக்ட் ரிவ்யூவை நீங்க எங்கேயுமே பார்த்துருக்க மாட்டீங்க. இது ஸ்டாண்டு கிடையாது, ப்ராடக்ட் ரிவ்யூ பண்றியா மணி?
ப்ராடக்ட் வருதா?
ப்ரொடக்டரா?
என்ன ப்ராடக்ட் வருது?
ஆஹா, நான் உன்கிட்ட ப்ராடக்ட் ரிவ்யூலாம் பற்றி பேசியிருக்கே கூடாது. சரி, இது தண்ணி வைக்கிற ஸ்டாண்டு கிடையாது. இது உண்மையிலே நீ சொல்ற மாதிரி ஸ்டாண்டு தான். ஆனால் இதை வச்சுட்டு என்ன பண்ணணும்னா, இதை பிளக்க மாட்டி சுவிட்ச் போடணும்.
அப்ப கரெக்டு தானே?
இதில் நம்ம தண்ணி வச்சோன்னா அது தண்ணி சூடாகும். உனக்கு டாக்டர் அடிக்கடி சுடு தண்ணி குடிக்க சொல்லியிருக்காங்கல்ல, வீசிங் இருக்குது, நெஞ்சு சளி இருக்குது, சுடு தண்ணி வைக்கணும்னு சொல்லியிருக்காங்கல்ல.
ஆமா.
உனக்கு சுடு தண்ணி வச்சு குடிக்கிறதுக்காக ஒரு ஜக்கு கொடுத்துருக்காங்க உனக்கு.
அப்படியா? அப்ப இப்ப இது கேஸ்ல வைக்க கூடாதா?
கேஸ்லாம் வைக்கக்கூடாது. அப்புறம் எதுக்கு ஒயர் கொடுத்துருக்காங்க? இதில் நீ என்ன பண்ணணும், இதில் இதை ஓப்பன் பண்ணி இதுக்குள்ளே தண்ணி ஊற்றிடணும். தண்ணி ஊற்றி இதை க்ளோஸ் பண்ணி இப்படி வச்சிடணும். வச்சுட்டு இங்கேயும் சுவிட்சு போட்டுட்டு இங்கேயும் சுவிட்சு போட்டுட்டு இதை மாட்டி அங்கேயும் சுவிட்சு போட்டோன்னா சுடு தண்ணி தர தர தரன்னு கொதிச்சு ரெடி ஆயிரும்.
அப்ப கேஸு
கேஸ்லாம் தேவையில்ல, கேஸ்லேயே வைக்க தேவையில்ல, அடுப்பில் வச்சுக்கலாம்.
இல்ல, கேஸ்ல வைக்க தேவையில்ல.
உனக்கு இதுலேயே கரண்ட்லேயே வச்சுக்கலாம்.
சரி. கழட்டி பார்க்கலாமாம்மா? கழட்டி
இது நீ எலக்ட்ரிஷனா இதை கழட்டி ரிப்பேர் பார்க்கறதுக்கு?
இல்ல மாமா, இதுக்குள்ள என்னென்ன இருக்குன்னு ஆராய்ச்சி பண்ணுவோம்.
ஒன்று பண்ணுவோம், இதை கலட்டி அப்படியே சுக்கு சுக்கா எல்லாத்தையும் பிரித்து போட்டுருவோம். உனக்கு பயனுள்ள பொருள் அனுப்புனா அதை பிரித்து மேயறதுலேயே குறியா இருக்க. இங்க பாரு, இதில் வச்சு இந்த லைட் எரியும்.
சரி சரி.
இந்த லைட் எரியுதுன்னா உள்ள தண்ணி சூடாகிட்டு இருக்குன்னு அர்த்தம்.
ராஜேஷ் ப்ரோ, நீங்க அனுப்பின எனக்கு பொருள் ஒன்று வந்துருச்சு சொன்னாங்க. நாங்களும் பிரித்து பார்த்துட்டோம். நான் முதல்ல வந்து தண்ணி ஜக்கு நினச்சேன், இது ஸ்டாண்டு நினச்சேன். அப்புறம் மாமா வந்து எடுத்து சொல்லிட்டாங்க. அதனால வந்து இது வந்து தண்ணி ஜக்கு தான். அதாவது தண்ணி சூடு பண்ணுறது. மாமா இப்போ காப்பி போட்டுக்கலாம்ல, டீ காப்பி எல்லாம்.
ஓ, உனக்கு சுடுதண்ணி வைக்கிறதுக்குன்னா நீ இன்னும் நிறைய வேலையை எளிமையாக்க பார்க்குற.
அதனால ராஜேஷ் ப்ரோ, நீங்கள் அனுப்பின பொருள் வந்துடுச்சு. அதாவது நீங்கள் சொன்ன மாதிரி வந்து பயனுள்ள பொருளாக உங்களுக்கு அனுப்புகிறேன் அப்படின்னு சொன்னீங்க. அதே மாதிரி பயனுள்ள பொருளாக எனக்கு வந்துருச்சு. ரொம்ப ரொம்ப நன்றி.
இந்த மூடி கொடுத்துருக்காங்களா?
ஆமாம்,
மூடி வச்சுனா ரொம்ப நேரத்துக்கு இது சூடாகவே இருக்கும்.
அது பயனுள்ள பொருள் எனக்கு அனுப்பியிருக்காங்க, உனக்கு இல்லை, நீ எடுக்கக்கூடாது சரியா?
நான் இது என்ன பொம்மையா எடுத்து விளையாடுறதுக்கு? தண்ணி சூடாக வைக்கிறது எல்லாரும் தானே பயன்படுத்திக்கலாம்.
டாக்டர் வந்து நிறைய தண்ணி குடிக்க சொல்லியிருந்தாங்க. எனக்கு வந்து நெஞ்சில் வந்து சளி அதிகமாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ கூட நான் போட்டிருந்தேன். அதை பார்த்துட்டு அவங்க வந்து எனக்கு
டாக்டர் சுடு தண்ணி தான் குடிக்கணும்னு சொல்லியிருந்தாங்க. அந்த வீடியோ பார்த்துட்டு சுடு தண்ணி வைக்கிறதுக்கான ஒரு இது அனுப்பியிருக்காங்க.
அது முக்கியம்.
இது ஷீலாவுக்கு உண்மையிலே நீங்கள் சொன்ன மாதிரியே ஷீலாவுக்கு ரொம்ப பயனுள்ள பொருள் தான். ஆமாம், இந்த கிஃப்ட்டு அவங்க அட்ரஸ் கேட்டிருக்காங்க, கிஃப்ட் வரும்னு என்கிட்ட சொல்லவே இல்லை. நீ
ஆமாம், அது கிஃப்ட் எனக்கு வந்திருக்கு தானே, அதனால சொல்லக்கூடாதுல்ல.
ஓப்பன் பண்ணுறதுக்கு மட்டும் இந்த பிரித்து கொடுக்கறதுக்கு உனக்கு வேணும்.
கண்டிப்பாக என் வீட்டு அட்ரஸ் தரேன். உங்களுக்கு என்ன கிஃப்ட் எனக்கு அனுப்பணும் தோணுச்சோ கண்டிப்பாக தாராளமாக அனுப்புங்க. ராஜேஷ் ப்ரோ ரொம்ப நன்றி, சேலத்துலேருந்து எனக்கு அனுப்பியிருக்கீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
நிறைய பேர் அட்ரஸ் கேட்டிருந்தீங்க. உங்களுக்கு அட்ரஸ் வேணும்னா நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், நாங்கள் கண்டிப்பாக உங்களோட அட்ரஸ் நான் உங்களுக்கு அனுப்புகிறோம். அது மாதிரி நிறைய பேர் வந்து நீங்கள் நம்ம புது வீட்டுக்கு வந்த வீடியோ பார்த்துட்டு நீ மேரி அம்மாவை ஏன் கூட்டிகிட்டு வரல, அவங்க தனியாக இருப்பாங்கல்ல அப்படின்னு சொல்லி திட்டுறாங்க. என்ன சொல்கிறது?
மேரிமா வந்து ஆடு, பூனை, நாய் இது எல்லாமே இருக்குது. அவங்க வந்து வரமாட்டேன்னு சொல்லிட்டாங்க. நாங்கள் எவ்வளோ கூப்பிட்டோம். அது இல்லாமல் அது சொந்த வீடு வேறு, நாங்கள் இங்கே விட்டுட்டு வரவும் முடியாது.
நாங்கள் மேரியம்மா நீங்கள் சொல்கிற மாதிரி மேரியம்மாவை நாங்கள் பல தடவை கூப்பிட்டு பார்த்தோம். எவ்வளோ வாங்க இங்கே வந்துருங்க, நீ அந்த மிருகங்களை கூட நீ அந்த ஆடு மாடு கூட நீ எடுத்துகிட்டு வர்ற மாதிரி நாங்கள் தனியாக ஒரு இடம் பார்க்குறோன்னு சொல்லியிருந்தோம். ஆனால் அவங்க எதையுமே காது கொடுத்து கேட்குறதா இல்லை. நாங்கள் கண்டிப்பாக நான் வரவே மாட்டேன், இதுங்களை விட்டுட்டு நான் வரமாட்டேன், நான் அங்கே தான் இருப்பேன்னு ஸ்ட்ராங்காக சொல்லிட்டாங்க. அதனால நாங்கள் வேறு வழி இல்லாமல் தான் நாங்கள் இங்கே வந்திருக்கோம்.